Sri Lanka இப்படி மாறிடுச்சான்னு எனக்கே ஒரு ஆச்சரியங்க. நாம் கண்டி சிட்டியில் இருக்கிறோம். பாருங்க எப்படி மாறிடுச்சுன்னு. ரொம்பவே மாடர்னாகவே இருக்குங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஹாய் காய்ஸ், நான் உங்கள் german thambi. இன்னொரு வீடியோ நம்ம சந்திக்கிறோம். கண்டியில் தான் இருக்கிறோம். உங்களுக்கு இன்றைக்கி நான் கண்டியை கொஞ்சம் சிட்டி எப்படி இருக்குன்னு சுற்றி காட்டலான் தான் ஐடியா. இங்கே பாருங்கள், கிளாக் டவர் இங்கே இருக்குது. கிளாக் டவர் எல்லாம் இப்படி தான் இருக்குமாம் ப்ரோ சொன்னார். கொஞ்சம் சதுரம் ஷேப்பில் வச்சுருக்காங்க. நம்ம கிளாக் டவர் ஜெர்மனியில் பார்த்தீங்கன்னா நல்லா உயரமாக கட்டி வச்சுருப்பாங்க. கொஞ்சம் ஷார்ப்பாக அந்த கேத்தலிக் ஆர்கிடெக்சர் படி தான் அதை பண்ணியிருப்பாங்க. இங்கே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
வாங்க அப்படியே சிட்டி பின்னால் என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம். இந்த பாருங்கள் வாகனங்கள். இந்த ரோடு தாங்க இங்கே பிரச்சனை. ஏன்னா இங்கே அந்த ரோடுகள் வந்து கொஞ்சம் மேடு பள்ளமாக இருக்குது. இந்த ரோட்டில் ஓடுற கார்கள் வந்து ரூல்ஸ் இல்லாமல் ஓடுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். ஓகே, தெரிஞ்ச விஷயம் தானே. பத்து வருஷத்துக்கு முன்னால் வந்த ஸ்ரீலங்கா அதே மாதிரி தான் இன்னும் இந்த ரோட் கார்களில் இருக்குது. தப்பாக நினைக்கக்கூடாது ப்ரோ. ஆ ஆ ஒன்றும் நினைக்கலையா அவர்?
ஒன்றும் நினைக்கல.
சாரி ரகுவரன், சாரி தம்பி.
ஸோ அந்த ஒரு இஷ்யூ இருக்குது. ஆனால் மற்றபடி அழகாக இருக்குது. கொஞ்சம் குப்பைகள் குறைஞ்சிருச்சு. ரோடில் யூஸ்வலாக போடுவாங்கல்ல இந்த பிளாஸ்டிக் அருகள் அது பத்து வருஷத்துக்கு முன்னால் இருந்த மாதிரி இல்லை, எல்லாம் கொஞ்சம் க்ளீனாக வச்சுருக்காங்க. மேபி டூரிஸ்ட் ஸ்பாட்னால அந்த ஒரு இது இருக்கும். ஸோ அது நல்ல விஷயம்.
Very good, very good.
இங்கே இப்போ ரோட்டில் வந்து நிற்கிறோம், மார்க்கெட்டில் காத்துறன். ஸோ இது மெயின் சிட்டியா ப்ரோ? மெயின். ம் ஃப்ரூட்ஸ் கடை, சமோசா, இல்லை செருப்பு. இங்கே தான் சாப்பிட்டாங்க. மறுபடியும் அங்கேயே வந்துட்டோமா இந்த முஸ்லீம் ஹோட்டல்.
நல்லா இருக்கா அங்கிள்? உப்புல அல்வா கொஞ்சம் கம்மி இல்ல?
ஆ அது ஒரு விஷயம் சொன்னார். இங்கே நிறைய ப்ரைவேட் பஸ்ஸும் போகுது. ஸோ சிவப்பு கலரில் இருந்தால் அது கவர்மெண்ட் பஸ்ஸு, வேறு கலரில் இருந்தால் ப்ரைவேட். இப்போ இது ப்ரைவேட்டில். ம் ஸோ இங்கே ப்ரைவேட் இன்னும் எல்லாமே ப்ரைவேட் பஸ்ஸுகள் தான்.
நாம தான் நாம தான்
ஏய் ஏய் இப்ப எதுக்குடா மீசிய மீசிய முறுக்கிக்கிட்டு இருக்க?
நாம தான் எல்லாம் நம்ம வண்டி தான்.
சரி.
ஓஹோ, இந்த அந்த கிராசிங் தான் ப்ராப்ளமே. ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். இங்கே அந்த நடக்கிறதுக்கு இங்கே மட்டும் வச்சுருக்காங்க சிக்னல். இப்போ இந்த பாருங்க, இந்த லைட்டிங் தெரியுதுல்ல சிக்னல், இந்த ஒரே ரூட்டில் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு வச்சுருக்காங்க. மற்றபடி அப்படியே நிறுத்திக்கிட்டு தான் போகிறாங்க. கார் நடுவில் அப்படியே நடுவிலே போயிடுவாங்க. காரை எப்படி காட்டி வைப்பருங்க வைப்பருங்கன்னு. கொஞ்சம் டேஞ்சரஸ். ஆனால் ஒன்று ரெண்டு மெயின் இல்லை வச்சுருக்காங்க, அது சந்தோஷமாக இருக்குது. பாருங்க, இப்படி தான் இருக்கும். ரோடு எல்லாம் பெருசாக வச்சுருக்காங்க அண்ணா. காய்ஸ் பாருங்க, பழைய பழைய பில்டிங்கள் நிறையவே இருக்குது. இதெல்லாமே இப்போ பல நூற்றுக்கு மேலே நூறு வருஷத்துக்கு மேலேயான பழைய பில்டிங்ஸ். ஸோ கீழெல்லாம் இப்போ புது மாடர்ன் பேங்க்ஸ்கள் எல்லாம் வந்துருச்சு. கொழும்புல எல்லாம் புதுசாக கட்டிட்டாங்க. ஆனால் இந்த பழைய பில்டிங்ஸை இங்கெல்லாம் இன்னும் பராமரிக்கிறாங்க, மெயின்டைன் பண்ணுறாங்க, யூஸும் பண்ணுறாங்க. ஸோ அந்த கல்ச்சுரல் ஹெரிட்டேஜை இவங்க கொஞ்சம் பாதுகாக்கிற மாதிரி இருக்குது.
அதானே உலக வழக்கம்.
நல்லா பண்ணுறாங்க. இங்கே பாருங்க, நான் ரோட்டில் இங்கே ஜெர்மனிலையும் வச்சுருப்பாங்க இந்த மரங்கள், அங்கேயும் சைடில் இந்த சைடில். ஆனால் நிறைய காக்கா எல்லாம் காக்கா போகும்,
ஐயா, என்னடா காக்கா ஆயிருந்துருச்சு? முரட்டு காக்கா யாருக்கு போட்டுருக்க?
புறாக்களும். புறாக்கள் இருக்கா இங்கே? புறா இருக்கும்ல? ஆ இருக்கும். புறாக்களும் மேலே தலையிலேயே அப்படியே அடிக்கும். சரி, அது எல்லா ஊர்லேயும் நடக்கிற விஷயம் தானே. இங்கே கொஞ்சம் ஹெவியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங், எல்லாம் வெள்ளையாக இருக்குது. ம் இங்கே ஹோட்டலுகள் சாப்பிட்றதுக்கு, ஸ்வீட்ஸ், பேக்கரி. ஆயிரத்தி எழு தொள்ளாயிரத்தி எழுபது பப். என்னட்ட சொல்ல, இப்போ கொஞ்சம் வெதர் நல்லா இருக்குது, கொஞ்சம் தாங்குற மாதிரி இருக்குது. ஓகே, கேஎஃப்சின்னா கேஎஃப்சி கூட இருக்கீங்க. இந்த ஜெர்மனியில் இருக்கிற மக்கள் சொல்லுவாங்க, என்ன ஸ்ரீலங்காவில் எதுவுமே இல்லை, ஒன்றும் இல்லை, கொஞ்சம் தள்ளி கொழும்பை தள்ளி விட்டு போனால் எதுவுமே இருக்காதுன்னு.
What nonsense you are talking?
K F C இருக்குங்க கண்டியில். ஆனால் கேஎஃப்சி கூடாது ப்ரோ, சாப்பிடக்கூடாது, அது வேற விஷயம். ஆனால் கேஎஃப்சி இருக்குது அட்லீஸ்ட். ஸோ காய்ஸ், இதான் டிஎஸ்ஒய்னு க கடை ஒன்று இருக்குது. ஷூ கடை தான் ஆக்சுவலி. நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது இங்கே தான். இப்போ சொன்னார் ப்ரோ, நிறைய பசங்க டீனேஜர்ஸ், காலேஜ் டைமில் இருக்கிறவங்க, வேலை செய்கிறவங்க, ஸ்கூல் பசங்க எஸ்பெஷலி வாங்குவாங்க ஷூவை. நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது. ரொம்ப ஃபேமஸ் இது. நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது. இப்போ கண்டியில் மட்டும் இல்லை, நிறைய இடத்துலையே இருக்குது. இங்கே பக்கத்தில் நேஷ்னல் பேங்க் இருக்குது. ஸோ வச்சுருக்காங்க, பரவாயில்ல. பப் இருக்குங்க. ஓகே, ஹெட் பப். அந்த ஹப்புக்கு போவோமா? போகலாம். ஆனால் நாம் அப்புறமா போகலாம்.
டைம் இல்லை.
நான் இதை தான் சொன்னேன். நீங்கள் பாருங்கள், சிக்னல் இல்லை. உங்களுக்கு எப்போ தோணணும் அப்போ போகணும்ல.
எப்ப வேணாலும் போகலாம்.
எப்போ வேணாலும் போகலாம். இங்கே அவர் தான் கிங்கு, அவர் வைக்கிறதா. இங்கே பாருங்கள், ஃபுட் கோர்ட்டும் இருக்குது. கண்டி ஃபுட் சிட்டி. உள்ளுக்குள்ள நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கும், நிறைய சாப்பிட்றதுக்கு ஐட்டங்கள் ரோடு கடையில் இருக்குது. உள்ளுக்கு போய் நீங்கள் உங்களுக்கு பிடிச்சதை அப்படியே வாங்கலாம். நிறைய வச்சுருக்காங்க. இங்கே பின்னால் போனால் ஒரு பெரிய லேக் ஒன்று இருக்குங்க, ரொம்பவே ஃபேமஸ் கண்டிலேயே. ஸோ அது போயிடலாம் வாங்க. இந்தா பாருங்கள், மறுபடியும் அதே விஷயம். இப்போ காரு இல்லை. ஓகே, சொன்னேன்ல லேக் ஒன்று, அது இங்கே தான் இருக்குது பாருங்கள். செம்ம அழகாக இருக்குது. காற்றும் சில்லுன்னு இப்போ அடிச்சுக்கிட்டு இருக்குது பாருங்கள். செம்ம வியூ. மேலே நிறைய காக்காக்கள் புறாக்கள் பறக்கும்போது நிறைய நிறைய லவ்வர்ஸ் கப்புள்ஸ் அன்றைக்கி வேலண்டைன்ஸ் டேல கூட இங்கேருந்து அப்படியே வியூவை பார்த்துக்கிட்டு ஃபேமிலியோட வரலாம், கிட்ஸோட வரலாம். தனியாக கூட நீங்கள் நிறைய ஓவர் திங்கர்னா இந்த மாதிரி அப்படியே இங்கே வந்து பார்க்கலாம். ஸோ இந்த கடை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஏழில் எயிட்டீன் செவனில் ஒரு மன்னருங்க, தெலுங்கு மன்னர்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தமிழில் மாறினார், ஸ்ரீ விக்ரம ராஜ சிங்னு சொல்லி ஒருத்தர். தமிழ்னு இப்போ சொல்கிறாங்க. ஆனால் ஆதி காலத்தில் அது ஒரு தெலுங்கால் இருந்திருக்கிறார். அதை பற்றி எனக்கு ரொம்ப இன்ஃபர்மேஷன் இல்லைங்க. நீங்கள் காமெண்ட்ஸில் தெரிஞ்சிச்சுன்னா நீங்களே போட்டு விடுங்க. பட் அந்த மன்னர் தான் டூ இயர்ஸ் ரெண்டே வருஷத்துக்குள்ளே இதை கட்டி விட்டுருக்கிறார். ஸோ இது ஒரு மேன்மேட் லேக் தான், செயற்கையாக தான் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஆழம் பார்த்தீங்கன்னா பெருசாக ஆழம் இல்லை, மேக்ஸிமம் இருக்கிறதுலையே ஒரு பதினெட்டு மீட்டர்ஸ் ஆழம் இருக்கும். அண்ட் இதில் வந்து வெள்ளைக்காரங்க அது அப்புறமா கேப்சர் பண்ணாங்க அண்ட் சின்னனாக்கிட்டாங்க. இது வந்து ஆக்சுவலி கொஞ்சம் பெருசாகவே இருந்துச்சு. அதை ஏன் சின்னனாக்குனாங்கன்னா, இல்லை அட்டாக் பண்ணாங்கன்னா ரொம்பவே ஒரு பெரிய ஏரியா இல்லை, அட்டாக் பண்ணுறதுக்கு ஈஸி, எந்த ஏரியாவிலேருந்தும் டக்குன்னு தாக்கிடலாம். ஸோ அவங்க இந்த சைஸை கொஞ்சம் குறைச்சி கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி அதை வச்சுருந்தாங்க. ஸோ அதான் இந்த கடை, இந்த லேக், இந்த அண்ட் சைஸும் குறைஞ்சது அந்த ஒரு ஸ்டோரினால தான்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஆனால் அழகாக இருக்குது. ஸோ நிறைய பேர் ஆக்சுவலி வாக்கிங் இதை அப்படியே நடந்துக்கிட்டே போகலாம், நிறைய பார்த்துக்கிட்டே போகலாம். இந்த லேக்கை வாக்கிங் போகலாம், லைட்டில் வந்து பார்க்கலாம். எல்லாமே ரிலாக்ஸ் ஃபீலிங் தாங்க. அந்த ரிலாக்ஸேஷன் இருக்கும் கண்டிப்பாக. இல்லை நம்ம ஜெர்மனியில் லேக் இருக்குல்ல, லேக் ஆஃப் கான்ஸ்டன்ஸ், அந்த அளவுக்கு பெருசு இல்லை, அது கடல் மாதிரி இருக்கும். ஆனால் அதே ஃபீலிங் தான் இதுலேயும் வருது, சேம் ஃபீலிங். இன்னும் பச்சை பசை இங்கே இருக்குது.